بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் அவனிடமே உதவி கோரியவனாக, அவனிடமே பாதுகாப்பு கோரியவனாக இன் இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உம்மு ஹபீபா உம்முல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மன் ஹாஃபத அலா அர்பஇ அர்பஇன் கப்ல லுஹரி வரபஅன் பஅதஹா ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார். முன்னைய பாடத்திலே உம்முல் மோமினீன், உம்முல் ஹபீபா, உம்முல் மோமினீன் யார் என்பதை பற்றி நாம் தெளி தெளிவாக கூறினோம். அவர்களே தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த பாடத்தின் தலைப்பாக ஃபதுலுல் அர்பஇ கப்ல லுஹரி வ பஅதஹா, லுஹருக்கும் முன்பின் சுன்னத்துக்களின் சிறப்பு சம்பந்தமாக, லுஹருக்கு முன்னால் நாலு ரக்காத்துக்களும் லுஹருக்கு பின்னால் நாலு ரக்காத்துக்கள் உபரியான சுன்னத்தான தொழுகை தொழுவதின் சிறப்பு சம்பந்தமாக ரவாஹுல் ஹம்சா, ஐவர் கொண்ட முஹத்திதுகள் இந்த ஹதீஸை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இமாம் அபூதாவூத், இமாம் திர்மிதி, இமாம் நசையி, இமாம் இப்னு மாஜா, இமாம் அஹ்மத் அஹமத் போன்றோர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். மன் ஹாஃபதா அலா அர்பைன் கப்ல லுஹரி, லுஹருக்கு முன் நாலு ரக்காத்துக்களையும் வரபைன் பாதஹா, லுஹருக்கு பிறகு நாளையும் யாராவது பேணி தொழுது வந்தால் ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அவரின் மீது அவருக்கு அல்லாஹ் நரகை ஹராமாக்கி விடுகிறான் என்ற செய்தி வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லுஹருக்கு முன் லுஹருக்கு பின் நாலு ரக்காத் தொழுவதுடைய சிறப்பு இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது. என்ன நிபந்தனை என்றால், கடமையான ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதோடு வஜ்தினாபுல் மஹாரிம், ஹராமாக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்வதோடு லுஹருக்கு முன் நாலு லுஹருக்கு பின் நாலு தொழு தொழுது வந்தால் அது சொர்க்கத்திலே நுழைவதற்கு, நரகிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கு காரணமாக அமைந்து வருகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முன்னே ஹதீஸிலே லுஹருக்கு முன்னால் நாலு ரக்காத்துக்களுடைய சிறப்பை பற்றி நாங்கள் கூறியிருந்தோம். அதனுடைய சிறப்பு சம்பந்தமாக சொன்னபோது புனியலஹு பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா, அவைகள் மூலமாக சொர்க்கத்திலே ஒரு வீடு நிர்மாணிக்கப்படுகிறது என்ற செய்தியை சொன்னோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தொழுது வந்ததாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவித்திருக்கிறார்கள். அம்மல் அரபு அல்லதி பஅதஹா, லுஹர் தொழுகைக்கு பின் நாலு ரக்காத்துக்குள் தொழுவது ஃபிஸ்னத்தானி மின சுன்னா அல் முஅக்கதா, அதில் இரண்டு ரக்காத்துக்கள் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தா அமைந்திருக்கிறது. மற்றைய இரண்டும் வைர முஅக்கதத்தைனி, கட்டாயமான வலியுறுத்தப்பட்ட சுன்னத் அல்ல என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தொழுவது நபி வழி என்ற கருத்திலே நாம் விளங்கிக் கொண்டால் அதுவே போதுமானது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.